அனைவருக்கும் வணக்கம். அள்ள அள்ள குறையாத பணத்தை எப்பவுமே வாரி வழங்கக்கூடிய அக்ஷய பாத்திரத்தை நாம நம்ம வீட்டுல எப்படி வைக்கணுங்கிறத தான் இந்த பதிவுல நாம பார்க்க போறோம். வரும் அக்ஷய திருதியை அன்னைக்கு நம்ம வீட்டுல நாம இந்த பாத்திரத்தை சரியான ஒரு முறையில வைக்கிறதுனால நம்ம வீட்டுல எப்பவுமே தனதானியம் பெருகி பொன் பொருள் ஆபரணம் சேர்ந்து எல்லாவித நன்மைகளும் வளருங்கிறது ஒரு ஐதீகம். அக்ஷய பாத்திரம் நம்ம வீட்டுல வைக்கிறதுக்கான ஒரு சக்தி வாய்ந்த முறையை தான் நான் இந்த பதிவுல உங்களுக்கு சொல்ல போறேன். அதனால வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. இதுக்காக நீங்க செய்ய வேண்டியது இந்த மாதிரி ஒரு மண் பானை வந்து புதுசா வாங்கிக்கணும். எப்பவுமே மண்ணால செய்த இந்த மாதிரி பானையை வாங்கும்போது ஒத்தையா வாங்கக்கூடாது. கூட ஒரு சின்ன பொருளோ ஏதோ ஒண்ணு வாங்கிக்கோங்க. ஒரு அகல் விளக்கு கூட நீங்க வாங்கிக்கலாம். இதுக்கு நீங்க இந்த மாதிரி மண்ணாலான பானையை தான் எடுக்கணும். ஏன்னா மண்ணாலான எந்த ஒரு பொருளுக்குமே வந்து தோஷம்ங்கிறது கிடையாது. மண்ணாலான பானையை வாங்க முடியலன்னா செம்பு இல்லைன்னா பித்தளைய கூட யூஸ் பண்ணலாம். ஆனா தப்பி தவறி கூட எவர் சில்வர் சொம்பு மட்டும் பயன்படுத்திடாதீங்க. நான் வந்து இதை ஒரு மாதிரி பதிவா உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கிறனால வீட்டுல இருக்கிற பழைய பானையை தான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். மஞ்சளும் குங்குமமும் இப்ப எடுத்துக்கோங்க. இதை வந்து நாம இந்த பானையில தடவணும். அதுக்கு முன்னாடி இதுல வந்து கொஞ்சம் பச்சை கற்பூரத்தை நசுக்கி ரெண்டுலயும் போட்டுக்கோங்க. கூட கொஞ்சம் ஜவ்வாதையும் கலந்து பன்னீர் ஊத்தி இதை வந்து நல்லா கலக்கி வச்சுக்கலாம். பச்சை கற்பூரம், ஜவ்வாது, பன்னீர் இது எல்லாமே சேர்ந்து கலந்து அந்த மஞ்சளும் குங்குமமும் இதை வச்சு நாம இந்த பானையை அலங்கரிக்கும் போது அந்த பானைக்கே நல்ல ஒரு வாசனையும் கலையும் வந்துரும். முதல்ல இந்த பானையை எடுத்து இதுல வந்து புள்ளி இல்லாம சுற்றிலும் இந்த மஞ்சளை நல்லா தடவி விட்டுக்கணும். அதுக்கப்புறம் நாம இந்த குங்குமத்தையும் எடுத்து முதல்ல இந்த பானையில வந்து ஸ்வஸ்திக் வரைஞ்சுக்கணும். இந்த பூஜையானது வந்து எந்த ஒரு தடங்களும் இல்லாம நல்ல முறையில நடக்கணும்னு வேண்டி விநாயகருக்காக நாம முதல்ல இந்த மாதிரி ஸ்வஸ்திக் வரைஞ்சு நாம ஆரம்பிக்கிறது ரொம்பவும் நல்லது. அதுக்கப்புறம் அதுக்கு நேரா பின்னாடி வந்து மகாலட்சுமிக்குரிய ஸ்ரீங்கிற மந்திரத்தை எழுதிக்கணும். மகாலட்சுமியின் அருளையும் நலன் வளம் செல்வம் பெறும் பலனையும் வந்து நாம இந்த மந்திரம் மூலமா பரிபூரணமா பெறலாம். இந்த பானையை அலங்கரிச்சதுக்கு அப்புறம் நாம வந்து கீழே வைக்க கூடாது. இந்த மாதிரி ஏதாவது ஒரு தட்டு மேலதான் வைக்கணும். அதுக்கப்புறம் நான் வந்து இந்த மாதிரி ஒரு மணப்பலகையில மேடை அமைச்சிருக்கேன். இதுல வந்து மகாலட்சுமிக்கு மிகவும் பிடித்த அஷ்டதல பத்ம கோலம் வந்து வரைஞ்சிருக்கேன். ரெண்டு பக்கமும் வந்து கும்பம் குத்து விளக்கு வந்து ஏத்தி வச்சிருக்கேன். நீங்க வந்து இந்த மாதிரி தான் ஏத்தணும்னு இல்ல, உங்க வீட்டுல இருக்கிற குத்து விளக்கையே வந்து ரெண்டு பக்கமும் ஏத்தி வைக்கலாம். இப்போ இந்த கோலத்து மேல வந்து மஞ்சள் குங்குமம் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்சம் அக்ஷதையும் எடுத்து இது மேல வந்து போட்டுக்கலாம். இதுக்கப்புறம் நான் வந்து இந்த மாதிரி ஒரு தட்டுல வந்து மஞ்சள் குங்குமம் வச்சு அலங்கரிச்சிருக்கேன். இந்த தட்டை வந்து கோலத்து மேல வச்சுக்கலாம். இந்த தட்டுல வந்து 3 கைப்பிடி அரிசி போட்டு நல்லா பரப்பி விட்டுக்கலாம். இதுல வந்து நீங்க நெல்லு கூட போடலாம். என்கிட்ட இப்ப தற்சமயம் வந்து நெல்லு இல்ல, அதனால அரிசி போட்டிருக்கேன். நெல் இல்லாதவங்க வேணும்னா அரிசி கூட போடலாம். இப்போ இந்த அரிசி மேல கொஞ்சம் மஞ்சளும் குங்குமமும் போட்டுக்கணும். இதுக்கப்புறம் நான் வந்து இந்த மாதிரி ஒரு கஜலட்சுமி விளக்கு வந்து எடுத்திருக்கேன். நீங்க வந்து உங்க வீட்டுல இருக்கிற காமாட்சி அம்மன் விளக்கையே எடுத்துக்கலாம். இப்போ இந்த விளக்கை வந்து அப்படியே அரிசி மேல வச்சுக்கணும்.
இதுக்கப்புறம் இந்த மாதிரி 5 ரூபாய் காயின்ஸ் வந்து 8 காயின் எடுத்திருக்கேன். இதை வந்து நம்ம அப்படியே இந்த விளக்குக்குள்ள இருக்கிற இந்த குழியில வச்சுக்கலாம். அடுத்து இது வந்து ஸ்ரீஃபலம், அதாவது ஒற்றை கண் தேங்காய்னு சொல்லுவாங்க. இது வந்து மகாலட்சுமிக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச பொருள். அதனால இதை வந்து மகாலட்சுமி பூஜைக்கு உபயோகப்படுத்துறது ரொம்ப ரொம்ப சிரேஷ்டம். இதையும் வந்து நம்ம அப்படியே இந்த விளக்குல வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் நான் வந்து இந்த மாதிரி மஞ்சள் நிற சோழி 2 எடுத்திருக்கேன். இது வந்து இந்த மாதிரி மஞ்சள் நிறத்துல இருக்கணும், வேற எந்த நிறமும் இருக்கக்கூடாது. மகாலட்சுமிக்கு உகந்தது இந்த மஞ்சள் நிறம் தான். அது கூடவே இந்த மாதிரி 2 கோமதி சக்கரம் எடுத்திருக்கேன். இந்த கோமதி சக்கரத்துல வந்து நடுவுல இந்த மாதிரி சக்கர வடிவில இருக்கும். இப்போ இதையும் வந்து நம்ம இந்த விளக்குல வச்சுக்கலாம். அது கூடவே வந்து 2 தாமரை மணி மாலை, தாமரை விதைகள் வந்து 2 எடுத்திருக்கேன். இதுவும் வந்து மகாலட்சுமிக்கு ரொம்பவும் பிடித்தமானது. இதையும் வந்து இந்த விளக்குல வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் இந்த மாதிரி 2 முத்தையும் வந்து இந்த விளக்குல வச்சுக்கலாம். இது பாத்தீங்கன்னா குன்றின் மணி, இது வந்து 2 எடுத்திருக்கேன். இதையும் வந்து நம்ம இந்த விளக்குல வச்சுக்கலாம். இதுக்கப்புறம் 2 ஏலக்காய் எடுத்திருக்கேன், இதையும் வச்சுக்கலாம். கூடவே 2 கிராம்பையும் வச்சுக்கலாம். இதுக்கப்புறம் 2 மஞ்சள் கொம்பை வந்து எடுத்து நான் இந்த மாதிரி விளக்குக்கு கீழே வச்சிருக்கேன். வாசனையுள்ள மல்லிப்பூவை இந்த விளக்குல வச்சு அலங்கரிச்சுக்கணும். இதுல இந்த மாதிரி ஒரு பச்சை கற்பூரத்தையும் வச்சுக்கலாம். இந்த ஜவ்வாதை வந்து இந்த மேடை ஃபுல்லா வந்து தூவி விட்டுக்கணும். இந்த வாசனையே வந்து நமக்கு ஒரு தெய்வீக தன்மையை உண்டாக்கும். இப்போ நான் வந்து இந்த விளக்குக்குள்ள வச்சிருக்கிற எல்லா பொருளுமே வந்து மகாலட்சுமிக்கு உகந்த பொருட்கள். மகாலட்சுமிக்கே உரித்த இந்த பொருட்களை வந்து மகாலட்சுமியின் ஸ்வரூபமா இருக்கும் இந்த விளக்குல வச்சு நாம வணங்குறது தான் இந்த வழிபாட்டோட விசேஷம். இதுக்கப்புறம் நான் வந்து இந்த மாதிரி ஒரு தட்டுல 2 வெற்றிலை எடுத்திருக்கேன். இதுல வந்து இந்த மாதிரி கொட்டை பாக்கு வந்து 2 வச்சிருக்கேன். இதை வந்து நம்ம அப்படியே இந்த விளக்கு முன்னாடி வச்சுக்கலாம். இதுல இந்த மாதிரி 2 பழமும் வச்சுக்கலாம். இதுக்கப்புறம் நாம இந்த விளக்குலயும் இந்த தட்டுலயும் வந்து பூ வச்சு அலங்கரிச்சுக்கணும். நாம மஞ்சள் குங்குமம் வச்சு ரெடி பண்ணி வச்சிருக்கிற இந்த பானையும் நாம வந்து இந்த மேடை மேல வச்சுக்கலாம். இப்போ நாம வந்து சங்கல்பம் செஞ்சு வேண்டிக்கணும். அதுக்கு நான் வந்து இந்த மாதிரி ஒரு 101 ரூபாய் எடுத்து இந்த தட்டுல வச்சுக்கிறேன். 11 ரூபாய் கூட வைக்கலாம், ஆனா 101 ரூபாய்ங்கிறது ரொம்ப ரொம்ப உத்தமம். இதை அடுத்து இந்த அம்பிகை வாசம் செய்யற இந்த விளக்குக்கு வந்து தீப தூப ஆரத்தி காட்டி மனதார வேண்டிக்கணும். இந்த நேரத்துல சாட்சாத் அந்த மகாலட்சுமியே வந்து இந்த விளக்குல வாசம் செய்வாங்க. அதனால நாம நம்ம மனதுல எந்த ஒரு கோரிக்கை இருந்தாலும் நாம இந்த அம்பிகை கிட்ட இந்த நேரத்துல வேண்டி சங்கல்பம் செஞ்சுக்கலாம். இதுக்கப்புறம் நாம இந்த தட்டுல இருக்கிற பணத்து மேலையும் விளக்குலையும் வந்து மஞ்சளும் அக்ஷதையும் போட்டு வேண்டிக்கணும். இப்போ நம்ம இந்த தாம்பூல தட்டை வந்து கையில எடுத்துக்கணும். எடுத்து இந்த விளக்கு முன்னாடி காட்டி அம்பிகை கிட்ட மனதார வேண்டிக்கணும். நாம எந்த காரணத்துக்காக இந்த அக்ஷய பாத்திரத்துல பணத்தை சேமிக்கிறோம்னு அந்த விஷயத்தை வந்து சொல்லி வேண்டிக்கணும். நம்ம தகுதிக்கேற்ப எந்த ஒரு விஷயத்தையும் வேண்டி நாம வந்து இந்த சங்கல்பத்தை செய்யலாம். வீடு வாங்குறதா இருந்தாலும் சரி, வீடு கட்டுறதா இருந்தாலும் சரி, இடம் வாங்குறதா இருந்தாலும் சரி, அதை எல்லாத்தையுமே வந்து நாம வேண்டிக்கலாம். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஆசைங்கிறது இருக்கும். வெள்ளி, தங்கம் இதெல்லாம் வாங்குறதுக்கு கூட நாம வந்து இந்த சங்கல்பத்தை செஞ்சு வேண்டிக்கலாம். நாம வந்து எந்த ஒரு விஷயத்துக்காக வேண்டி சங்கல்பம் செய்யறோமோ அந்த அளவுக்கான பணத்தையும் வந்து நாம அந்த பானையில வைக்கணும். அதனால வேண்டிக்கிறதோட இல்லாம அதுக்கான முயற்சியோட இந்த பானையில நீங்க பணத்தை சேமிக்கணும். இதை தொடர்ந்து நாம இந்த விளக்கு முன்னாடி உட்காந்து கனகதார ஸ்தோத்திரம் வந்து படிக்கணும். இது எல்லாமே முடிஞ்சதுக்கு அப்புறம் இந்த பானையை இந்த மாதிரி ஒரு தட்டுல எடுத்து வச்சுக்கோங்க.
இதுல முதல்ல மஞ்சளும் குங்குமமும் சேர்த்துக்கணும். அதை தொடர்ந்து கொஞ்சம் அக்ஷதையும் சேர்த்துக்கலாம். இதுக்கப்புறம் ஒரு புது உப்பு பாக்கெட் வந்து வாங்கிக்கோங்க. வீட்டுல இருக்கிற பழைய உப்பை வந்து யூஸ் பண்ணக்கூடாது. புது உப்பை வாங்கி அதுல இருந்து ஓபன் பண்ணி நீங்க வந்து இந்த மாதிரி இதுல வந்து உப்பை வந்து சேர்த்துக்கணும். பாதி அளவுக்கு வந்து இந்த பானையில உப்பை சேர்த்துக்கோங்க. இதுக்கப்புறம் நான் வந்து இந்த மாதிரி ஒரு சிகப்பு நிற துணி எடுத்திருக்கேன். உங்ககிட்ட இந்த மாதிரி சிகப்பு நிற துணி இல்லைன்னா மஞ்சள் நிற துணி கூட நீங்க எடுத்துக்கலாம். இதை வந்து இந்த மாதிரி நாலா மடிச்சு இந்த தட்டுல இப்படி வச்சுக்கோங்க. இதுல வந்து கொஞ்சம் மஞ்சள், குங்குமம், அக்ஷதை இதெல்லாமே சேர்த்துக்கணும். இதுக்கப்புறம் நாம மகாலட்சுமியை மனதார வேண்டி இந்த விளக்குல இருக்கிற அத்தனை பொருளையும் வந்து ஒவ்வொன்றா எடுத்து இந்த துணியில வச்சுக்க போறோம். மகாலட்சுமிக்கு ரொம்பவும் பிரியமுள்ள சாட்சாத் வந்து மகாலட்சுமியாவே கருதப்படுற இந்த எல்லா பொருளுமே வந்து இந்த துணியில வச்சு நம்ம நல்லா மடிச்சு எடுத்துக்கணும். இது எல்லாமே வந்து அம்பிகையோட ஆசீர்வாதத்தோட கிடைச்ச ஒரு சக்தி வாய்ந்த பொருட்கள். அதனால மனதுல நேர்மறையான ஒரு சிந்தனையோட இதை மடிச்சு நம்ம அப்படியே இந்த பானையில வச்சுக்கலாம். இதுக்கப்புறம் இது மேல வந்து கொஞ்சம் மஞ்சள், குங்குமம், அக்ஷதை இதெல்லாமே போட்டு சங்கல்பம் செஞ்சு வேண்டி எடுத்து வச்சிருக்கிற இந்த 101 ரூபாயும் எடுத்து இந்த பானை மேலேயே வச்சுக்கலாம். இது கூட இது மேல கொஞ்சம் பூக்களையும் வச்சுக்கோங்க. இப்போ நம்ம அக்ஷய பாத்திரம் ரெடி ஆயிருச்சு. இந்த அக்ஷய பாத்திரத்தை அப்படியே நாம எடுத்து இந்த அரிசியோ இல்ல நெல்லோ இருக்கிற இந்த தட்டுல வந்து அப்படியே எடுத்து வச்சுக்கணும். இந்த வீடியோ பதிவை வந்து நான் அக்ஷய பாத்திரம் மட்டுமே எப்படி வைக்கணுங்கிறதுக்கான ஒரு டெமோ வீடியோவா தான் கொடுத்துட்டு இருக்கேன். அதனால நான் பின்னாடி வந்து லக்ஷ்மி தாயாருடைய படமோ எதுவுமே வந்து வைக்கல. அக்ஷய திருதியை நாள்ல படம் வச்சு நாம எப்படி வழிபடணுங்கிறதுக்கான முழு விவரத்தையும் வந்து அடுத்து வர்ற பதிவுல நான் உங்களுக்கு தெரிவிக்கிறேன். இதுக்கப்புறம் இந்த பானை மேல ஒரு தட்டையும் வச்சு அது மேலேயும் அரிசியை வந்து நம்ம போட்டுக்கணும். இந்த மாதிரி ஒரு மகாலட்சுமியோட விக்கிரகம் இருந்தா எடுத்துக்கோங்க. இதை வந்து இந்த அரிசி மேல அப்படியே வச்சுக்கலாம். முத்து மாலை போட்டு விடலாம், இல்லைன்னா ஏலக்காய் மாலை கூட போடலாம். நம்ம கஷ்டங்கள் எல்லாமே தீரும். நல்ல நறுமணம் கொடுக்கிற பூக்களை வச்சு அம்பிகைக்கு அழகா அலங்காரம் பண்ணிக்கோங்க. இதை அடுத்து நாம தீபதூபம் காட்டி அம்பிகைய மனதார வேண்டிக்கலாம். அக்ஷய திருதியினால நாம வந்து இந்த முறையில அக்ஷய பாத்திரத்தை வச்சு வழிபடுறதுனால நமக்கு நல்ல ஒரு யோகம் உண்டாகும். அக்ஷய பாத்திரத்துல இருக்கிற அனைத்து பொருளுமே வந்து பணத்தை ஈர்க்கக்கூடிய தன்மை கொண்டது. மிக மிக சக்தி வாய்ந்த முறையில செய்யற இந்த பூஜைக்கு ரொம்ப அதிக பலன் உண்டு. நமக்கு அள்ள அள்ள குறையாத ஒரு சம்பத்துகள் உண்டாகும். நம்ம மனதுல எந்த ஒரு விஷயத்தையும் நினைச்சு சங்கல்பம் செஞ்சு வழிபடுற இந்த முறை வந்து ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த முறை. நாம இந்த வழிபாட்டை முடிச்சதுக்கு அப்புறம் இந்த அக்ஷய பாத்திரத்தை வந்து நம்ம வீட்டு பூஜை அறையில இருக்கிற குபேர மூலையில வச்சு தினமும் வந்து நம்மளால முடிஞ்ச பணத்தை வந்து இதுல போடலாம். தினமும் சேர்க்க முடியலன்னா கூட 2 நாளுக்கு ஒரு தடவை, இல்ல வாரத்துக்கு ஒரு தடவையாவது, இல்லைன்னா மாத சம்பளம் வாங்கிய பிறகோ கூட நீங்க அதுல இருந்து கொஞ்சம் பணத்தை வந்து இதுல போட்டு வைக்கலாம். பூஜை அறையில நாம இந்த அக்ஷய பாத்திரத்தை வச்சு பணத்தை இதுல சேர்த்துட்டு வர்றதுனால ஒரு பயம் நமக்கு இருக்கும். அதுல இருந்து சாதாரணமா யாருமே பணம் எடுத்துட முடியாது. அதனாலேயே வந்து அதுல பணம் வந்து பல மடங்கா சேர்ந்துட்டே இருக்கும். இதுல வந்து கொஞ்சம் அதிக பணம் சேர்ந்த உடனே இதுல இருக்கிற பணத்தை வந்து ஒரு செவ்வாய்க்கிழமையா பார்த்து அந்த பணத்தை மட்டுமே எடுத்துட்டு போய் உங்க வீட்டு பீரோல எடுத்து வச்சிருங்க.
அதுக்கப்புறம் திரும்பவும் இதுலயே வந்து நாம பணத்தை சேமிச்சுக்கிட்டே வரலாம். செவ்வாய்க்கிழமை ஏன்னு கேட்டீங்கன்னா, செவ்வாய்க்கிழமையில நாம ஒரு விஷயத்தை செய்யும் போது அது வந்து திரும்ப திரும்ப செய்யற மாதிரி இருக்கும். அதனால செவ்வாய்க்கிழமையில நீங்க வந்து இந்த மண்பானையில திரும்ப திரும்ப பணம் சேரணும்னு வேண்டிக்கிட்டு நீங்க வந்து இந்த மாதிரி செய்யலாம். இதை அப்படியே மாத்தணும்னா கூட நீங்க ஒரு மாதம் 3 மாதம் இந்த மாதிரி ஒரு தடவை வந்து நீங்க மாத்திக்கலாம். ஏன்னா உப்பு வந்து அந்த பானையில அரிக்க ஆரம்பிச்சிடும். திரும்பவும் நீங்க வந்து இந்த உப்பை மாற்றும் போது இந்த பழைய உப்பை வந்து தண்ணீர்ல கரைச்சு கால் படாத இடத்துல ஊத்திருங்க. மற்ற பொருள் எல்லாத்தையுமே வந்து தண்ணீர்ல அலசிட்டு நாம திரும்பவும் உபயோகப்படுத்தலாம். இந்த அக்ஷய திருதியை நாள் அன்னைக்கு வந்து இந்த முறையை நீங்க கடைபிடிச்சு பாருங்க. ரொம்பவும் சக்தி வாய்ந்த ஒரு முறை. கண்டிப்பா நீங்க என்ன நினைச்சு இதுல பணத்தை சேமிச்சு வைக்கிறீங்களோ அந்த காரியம் வந்து கைகூடும். உங்க சக்திக்கேற்ப வேண்டுதலை தான் நீங்க வைக்கணும். இது ரொம்பவும் அவசியம். நீங்க உங்க மனதுல பெருசா நினைச்சு சிறிய அளவுல பணத்தை வந்து நீங்க சேமிச்சீங்கன்னா அந்த விஷயம் கண்டிப்பா நடக்காது. தன்னம்பிக்கை, விடாமுயற்சி, கடின உழைப்பு இது எல்லாமே சேர்ந்தாதான் இந்த பூஜையோட பரிபூர்ண பலன் உங்களுக்கு கிடைக்கும். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்து அக்ஷய திருதியை தினத்துல செய்ய வேண்டிய பூஜைக்கான முழுமையான விவரத்தோட ஒரு பதிவு வரும் உங்களுக்கு. அது வரைக்கும் நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.